உரசும். கேட்பானா? கேள்வி கேட்பானா? அதை கண்ணால பாக்குறீங்க, TV யில ஒளிபரப்பி காட்டுறான். அத்தனை கலரு, அத்தனை ஜாதி, அத்தனை வர்ணம், அத்தனை எல்லாம் சேர்ந்துருக்கு. ஆனாலும் அங்க வந்து சகோதரத்துவம் தான் பேணப்படுகிறது. எவன் முத வந்தா நான் வந்தா முதல்ல, பிந்தி வந்தவன் பின்னாடி, யாருக்கு பக்கத்துல யார் நிக்கலாம், யாரும் யாரையும் தீண்டக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது. இப்படி ஒரு சித்தாந்தத்தை உலகத்திற்கு Islam சொல்லக்கூடிய செய்தியில ஒரு முக்கியமான செய்தி இதை. நீங்கள் நம்ம எல்லாருமே, இது Islam த்துக்குள்ள செய்தி மாத்திரம் இல்ல, எல்லா சமுதாயத்துக்கும் உள்ள செய்தி, மனித குலத்துக்கு உள்ள செய்தி. அப்ப மனித குலத்துக்கு உள்ள இந்த செய்தியை நம்ம பேணி நடக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இப்ப நம்ம நிகழ்ச்சிக்கு போகிறோம்.
குமார் ஆர்எஸ் மோகன்.
ம் கேளுங்கம்மா.
மதம் விட்டு மதம் மாறுவது தவறா?
ம் இதான் கேள்வி. சரி, ஆர் எஸ் மங்கலத்தை சேர்ந்த சகோதரர் குமார் அவர்கள் கேட்கிறார்கள், ஒரு மதத்திலிருந்து இன்னொரு மதத்திற்கு மாறுவது தவறான்னு கேட்கிறார். அப்படி தவறு என்று நாங்க சொன்னா நாங்களே முஸ்லீமா இருக்க முடியாது. நாங்கெல்லாம் மாறின ஆளுக்கு தான். வணங்குதா? இங்க இருக்கிற இந்தியாவில் இருக்கிற இருபது கோடி முஸ்லீம்களும் யாருன்னு கேட்டீங்கன்னா, அரபு நாட்டில இருந்து நாங்க யாரும் இறக்குமதியே கிடையாது. நாங்களும் இந்த மண்ணில் பிறந்து இங்க எல்லாரும் கடைபிடிச்ச மதங்களை தான் கடைபிடிச்சிட்டு வந்தோம். ஒவ்வொரு காரணத்திற்காக வேண்டி, இந்த தீண்டாமை, அடக்குமுறை, பல பலவித நோக்கங்களுக்காக வேண்டி எங்களுடைய அப்பன் பாட்டன்மார்கள் வந்து Islam த்தை ஏற்றுக்கொண்டார்கள். எங்கள ரெண்டு தலைமுறைக்கு முந்தி, மூணு தலைமுறைக்கு முந்தி, நாலு தலைமுறைக்கு முந்தி அப்படி Islam த்தை கொள்கையை ஏற்றுக்கொண்டவர்களை தானே தவிர நாங்க யாரும் வெளியில இருந்து வந்தது கிடையாது. நாங்க நாலு தலைமுறைக்கு முன்னாடி எடுத்தீங்கன்னா நீங்கள் எல்லாம் பின்பற்றக்கூடிய மதத்தை தான் நாங்களும் பின்பற்றி இருப்போம். அப்படித்தான் வரலாறு. அதனால மதம் விட்டு மதம் மாறுவது என்பது ஒரு கட்சியிலிருந்து ஒரு கட்சிக்கு மாறுற மாதிரி கொள்கை அடிப்படையில் உள்ளதுதானே. ஒருவருக்கு இந்த கொள்கை பிடிக்கும், இது சரின்னா இதை தான் ஏத்துக்குவாரு, அது சரின்னு பட்டா அதை தான் ஏத்துக்குவாரு. எது தவறு என்று கேட்டால், பணம் கொடுத்து நீ எங்க மார்க்கத்துக்கு வந்தால் உனக்கு வீடு தர்றேன், எங்க மார்க்கத்துக்கு வந்தா நான் வேலை வாய்ப்பு தர்றேன், எங்க மதத்தை நீ ஏத்துக்கிட்டேன்னு சொன்னா உனக்கு படிக்கிறதுக்கு வாய்ப்பு ஏற்படுத்தி தர்றேன், இந்த மாதிரியான அடிப்படையில வந்து ஆசை வார்த்தை காட்டி கொள்கை அடிப்படையில் இல்லாமல் இந்த வேலையை செய்வார்களேயானால் அது இஸ்லாமிய அடிப்படையில தவறு. அதே மாதிரி மிரட்டி பயங்காட்டி Islam த்தை ஏத்துக்கிறல தலையை சீவிடுவேன் இது மாதிரி செய்தார்களே ஆனால், அப்படி செஞ்சதில்லை, பொய் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்படி எந்த ஒரு காலத்தில் நடந்தது கிடையாது. அதுவே கேள்வியா நீங்கள் கேட்டீங்கன்னா ஆதாரத்தோடு சொல்லுவேன். அந்த மாதிரி மிரட்டி ஒருவரை மதத்தில் சேர்ப்பதாக இருந்தால் அதுக்கு சேர்ந்தாரேயானால் அது தவறே தவிர, ஒருவர் அவருக்கா ஒரு மதம் பிடித்திருக்கிறது, Islam சொல்லக்கூடிய கொள்கை அவருக்கு பிடிச்சிருக்கிறது, அல்லது புத்த மதம் சொல்லக்கூடிய கொள்கை பிடிச்சிருக்கிறது, அல்லது இந்து மதம் சொல்லக்கூடிய கொள்கை பிடிச்சிருக்கிறது, எந்த கொள்கை ஒருவருக்கு பிடிக்குதோ அந்த கொள்கையிலான ஒருவர் இருக்க முடியும். ஒரு கட்சியில் இருக்கிறவர் இந்த கட்சி விட்டு மாறவே கூடாது காலமெல்லாம் சொல்ல இயலுமா? இதெல்லாம் ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடிய உரிமைகள். Islam உம் அந்த உரிமையை மதிக்கிறது. மதம் விட்டு மதம் மாறுவதை குற்றம் என்று யாரும் நினைக்க கூடாது. ஒரு முஸ்லீம்ல இருந்து ஒருத்தன் போனா கூட அதுக்கு பெருசா நம்ம அழட்டிக்கிற கூடாது. ஒரு இந்துல இருந்து ஒருத்தன் இன்னொரு மதத்துக்கு போயிட்டா கூட அதை அழட்டிக்கிற கூடாது. ஒரு கிறிஸ்துவத்துல இருந்து இன்னொருத்தன் மாறிட்டா கூட அவன் உரிமையை தேர்ந்தெடுத்து போறான்.
ஆன்மீகத்துல உள்ளது அவன் அவன் நன்மைக்காக தேர்ந்தெடுக்கக்கூடிய வழிமுறை. அவனுக்கு எது நல்லதுன்னு தெரியுதோ அதை ஏத்துக்கிட்டு போனான் அதை எடுத்துக்கொள்ளணும். இதுதான் Islam த்தின் நிலைப்பாடு. கட்டாயப்படுத்தக்கூடாதுன்னு Islam தெளிவா லா இக்ராஹ ஃபித்தீன் Quran ல இருக்கிறது. இந்த மார்க்கத்தில நிர்பந்தப்படுத்தல் என்பது அறவே இல்லை, கட்டாயப்படுத்தக்கூடாது, அதான் தப்பு.
ராமு கற்காத்தகுடி. எல்லாரும் சகோதரன் சொல்றீங்க.
ஆமா.
ஒரு இந்துவை சேர்ந்தவனையோ இல்ல ஒரு கிறிஸ்தவனை சேர்ந்தவனையோ பள்ளிவாசல சேர்ப்பீங்களா?
ம்
அதாவது பள்ளிவாசல அனுமதிப்பீங்களா?
ம் அழகான கேள்வி. எல்லாரும் சகோதரங்கிறீங்களே, ஒரு இந்துவையோ கிறிஸ்தவரை பள்ளிவாசல்ல அனுமதிப்பீங்களான்னு கேட்கிறாங்க. தாராளமா அனுமதிக்கலாமே. நபிகள் நாயகம் அனுமதிச்சிருக்கிறாங்க, நாங்க அனுமதிப்போம். யார் நீங்கள் வருவது இல்லை. பள்ளிவாசல்ல அந்த ஒழுங்குகள் சில வச்சிருப்பாங்க, எல்லாம் கழுவிட்டு அது மாதிரி நடந்து கொண்டார்களே. ஆனால் பள்ளிவாசல்ல சென்னை போன்ற சென்னையெல்லாம் விட்டுருங்க, இன்னைக்கு அமெரிக்கா பிரிட்டன் போன்ற நாடுகள்ல எல்லாம் Islam வந்து பயங்கரமா பரவுது. எப்படி பரவுது தெரியுமா? அங்க உள்ள கிறிஸ்தவ மக்கள் வந்து பள்ளிவாசலுக்கு வர்றாங்க, வந்து தொழுகை நடக்கும்போது உட்கார்ந்து பார்த்துட்டே இருக்கிறாங்க. என்ன ஒரு மாதிரியா வணங்குறாங்களே, கை காலெல்லாம் கழுவுறாங்க, பாத்ரூம் போறதுக்கெல்லாம் வசதி செஞ்சு கொடுத்துருக்காங்க, நீட்டா வந்து உட்கார்றாங்க, எந்த விதமான ஒரு அருவருப்பான ஒண்ணுமே இல்லை. அவங்களா கடவுள்கிட்ட கேட்கறாங்க, நல்லா இருக்குதே இப்படின்னு சொல்லி தான் Islam த்தை நோக்கி வர்றாங்க அங்குள்ள மக்கள்லாம். வந்த பிறகு பள்ளியில் அனுமதிக்கிறது இல்ல. அமெரிக்காவுல பிரிட்டன்ல உள்ள பள்ளிவாசல்லாம் பாத்தீங்கன்னா தொழுகை ஒரு பக்கம் நடந்திருக்கு, இருபத்தஞ்சு பேர் உட்கார்ந்து பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்க எல்லாம் யாருன்னு கேட்டா இவங்க என்ன செய்யறாங்கன்னு பாக்குறதுக்காக வர்றவங்க. அவர்களை வந்து இன்றைக்கு அனுமதிக்கிறாங்க. ஆனால் நம்ம ஊர்ல நீங்க பள்ளிவாசல் வரல, இவங்களை அனுமதிக்கலன்னு நீங்க நினைக்கலாம். அதுக்கு என்ன காரணம்னு கேட்டா, காலங்காலமா ஏற்படுத்தின அந்த நீ வேற நான் வேற இருந்துச்சுல ஒரு கசப்பு, அந்த கசப்புகள் அதை உண்டாக்கி இருக்கிறது. Islam த்தில் அப்படி கிடையாது. Islam த்துல நபிகள் நாயகம் காலத்துல வந்து ஒரு கிராமவாசி ஒருத்தர் வெறும் பள்ளிவாசலுக்குள்ள வர்றாரு. அவசரமா அவருக்கு யூரின் சிறுநீர் கழிக்க வேண்டி இருக்கிறது. பள்ளியில சிறுநீர் கழிச்சு கொண்டு போயிட்டார். புடி பிடிங்கிறாங்க எல்லாரும். இரு அவர் கழிக்கட்டும் கழிக்கட்டும் கூப்பிட்டு வந்து, இந்தாப்பா இது வந்து இறைவனை வணங்குறதுக்குரிய இடம், சிறுநீர்லாம் கழிக்காதீங்க, வரக்கூடாதுன்னு சொல்லல, சிறுநீர் கழிக்க கூடாது. மாதிரி பள்ளிவாசல், பள்ளிவாசல்னா நீங்க அந்த மொசைக் போட்டு அந்த மார்பிள் போட்டு அப்படி நினைக்காதீங்க. இந்த மாதிரி மண்ணு அந்த காலத்துல மண்ணா இருந்தோம்னு பார்த்தாரு, நல்ல மறைவிடமா இருக்கு, சூப்பரா இருக்குன்னு சொல்லி யூரின் பாஸ் பண்ணிட்டு போயிட்டார். அவரை கூப்பிட்டு நபிகள் நாயகம் என்ன பண்ணாங்க, இந்த மாதிரி பண்ணாதீங்க, தொழுகிறதுக்குள்ள இடம் சுத்தமா இருக்குன்னு, இந்த மாதிரி வேலை எதுவுமே பண்ணாதீங்க, வராதீங்கன்னு சொல்லல. அதான் Islam த்தினுடைய இது. பள்ளிவாசலுக்கு வந்து யார் வேண்டாலும் வரலாம். Quran ல என்ன இருக்குன்னு கேட்டா, மக்காவில் ஒரு ஆலயம் இருக்கிறது, அதுக்கு வந்து மற்ற ஆலயங்களை விட கூடுதலான சட்டம் இருக்குங்க. மக்காவில் உள்ள ஆலயத்துல புற்பூண்டுகளை கூட கிள்ளக்கூடாது, பறவைகளை வேட்டையாடக்கூடாது, இது மாதிரி எக்ஸ்ட்ரா சட்டம் இருக்கிறதுனால அதுல மட்டும் Islam த்தை ஏற்றுக்கொண்டவர்கள் தான் வரணும்னு ஒரு சட்டம் இருக்கிறது Quran ல. அந்த சட்டத்துல இருந்து மற்ற பள்ளிகளுக்கு அந்த சட்டம் இல்லைங்கிறதும் இருக்கிறது. உலகத்தில் உள்ள எந்த பள்ளி வாசல்ல வேண்டுமானாலும் முஸ்லிம்கள் விளங்காம அனுமதிக்காமல் இருப்பார்களே ஆனால் அவர்கள் அனுமதிக்க வேண்டும். நீங்கள் விளங்காம போகாம இருப்பீர்களே ஆனால் நீங்களும் போக வேண்டும். பார்க்கணும் என்ன நடக்குது, என்ன செய்யறாங்க, பள்ளிவாசல் எதுவும் நடக்குதா, அது ஒரு மூடு மந்திரமாவே இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க நிறைய பேர். அது என்னன்னு தெரிந்து கொள்வதற்காக வேண்டி போவதற்கு தடை கிடையாது, மார்க்கத்தில் தடை இல்லை.
பெயர் முத்துத்துரை, தொண்டி. நான் விண்டிவில இந்த கேள்விக்கு நீங்க ஆன்சர் சொல்லியிருக்கீங்க. ஆனா இருந்தாலும் ஒரு சிறிய அதுல ஒரு கடைசி ஆன்சர் கிடைக்கல.
சரி.
எப்படின்னா, இந்த பசுவதை அப்படிங்கிறதுக்கு நீங்க ஆன்சர் சொல்லியிருக்கீங்க, எல்லாமே கால்நடைகள் தான், ஆனா அதே மாதிரி பசுவை நம்ம சாப்பிடலாம் அப்படின்னு சொன்னீங்க.
சரி,
ஆனா பசு என்பது ஒரு தாய் மாதிரி உள்ளது, எல்லா மனித இனத்தையும் காப்பாற்றக்கூடியது. இப்போ ஒரு தாய் வந்து குழந்தைய பிறந்த இடத்திலே போட்டுட்டு போயிட்டா கூட அந்த பசும்பாலை வச்சு அது உயிர் வாழ்ந்துடும். அது தாய்க்கு சமமா மதித்து தான் இந்துக்கள் வந்து அதை பண்றதில்ல. ஆனா அதை வந்து நம்ம முஸ்லிம் இனத்தவர்கள் அதை சாப்பிடுகிறாங்க. அதுக்கான விளக்கங்கள்.
அதாவது பசு வந்து நமக்கு பால் தருது, பால் தரும்போது அது தாயுடைய ஒரு அந்தஸ்துக்கு வந்துருது அப்படின்னு சொல்றாங்க. அது தராட்டால் நம்ம எடுத்துக்கிறோம், அதுவா நமக்கு தருது, நம்ம எடுத்துக்கிறோம். அது கன்றுக்கு உரிய பாலை நம்ம என்ன செஞ்சுக்கிறோம், எடுத்துக்கொள்றோம். அது கேள்வி சரிதான். ஆனால் பசு தரக்கூடிய அந்த வேலையை தான் காஷ்மீருக்கு போனீங்கன்னா ஆடு தருது. இப்ப நம்ம வந்து நம்ம ஊர்ல பசுல எல்லாம் எத்தனை ஒரு ரெண்டு லிட்டர் பால் கறக்குமாங்க? இல்ல உயர் ஜாதி இல்ல, சாதா மாடு ரெண்டு லிட்டர் கறக்கும்ல. ரெண்டு லிட்டர் கறக்கக்கூடிய ஆடு இருக்குது, ரெண்டு லிட்டர் கறக்கிற மாடு இருக்கிற மாதிரி காஷ்மீருக்கு போனீங்கன்னா ரெண்டு லிட்டர் கறக்கக்கூடிய ஆடு இருக்குது. அரபு நாட்டுல ரெண்டு லிட்டர் கறக்கக்கூடிய ஆடு இருக்குது. இன்னும் சொல்ல போனா காந்தி அவர்கள் வந்து ஆட்டுப்பாலை குடிச்சு தான் வாழ்ந்தார். ஆடு ஒரு ஆடு வளர்த்தார், அதுல உள்ள பால் தான் அவருக்கு உணவா இருந்துச்சு. ஆட்டுப்பால் நிலக்கடலைன்னா அவருக்கு உணவுன்னு கேள்விப்படுறோம் இல்லையா? வட இந்தியாவுல வந்து ரெண்டு லிட்டர் கறக்கக்கூடிய ஆடுகள்லாம் இருக்கிறது. அப்ப மாடு பால் தருது. இன்னும் சொல்ல போனா ஆட்டுப்பால் வந்து மாட்டுப்பாலோட ஆரோக்கியம் கூடுதல், மாட்டுப்பாலை விட ஆட்டுப்பால். அதனால காந்தியே ஆட்டுப்பாலை தேர்ந்தெடுத்தாரு. மாட்டுப்பால் தாராளமா கிடைக்கிற ஒரு பகுதியில் இருந்தும் கூட அவர் ஆட்டுப்பாலை செலெக்ஷன் பண்ண காரணம் என்னன்னு கேட்டா, ஆட்டுப்பால்ல அந்த பிரச்சனை நல்ல நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா இருக்குது அப்படிங்கறதுக்காக செஞ்சார். இப்ப நம்ம என்ன பண்றோம்னு கேட்டா, பால் தருது என்ற காரணத்திற்காக நம்ம அது ஒரு அதுக்கு தாய் அந்தஸ்து நீங்க கொடுக்க வந்தீங்கன்னா எரும மாடு நமக்கு பால் தருது. அதுதான் இன்னைக்கு நிறைய தட்டுப்பாடை வந்து நீக்கிறதுக்கு அதான் உதவுது. பசும்பால் கூட ஜாஸ்தி கிடையாதுங்க, எருமை தானங்க ஜாஸ்தியா பால் கறக்கும் பசுவை விட. லாபகரமா இருக்கிறவங்க எருமை மாடு தானே வாங்குறாங்க. அப்ப எருமை பால் நமக்கு யூஸ் ஆகுது, மாட்டுப்பால் யூஸ் ஆகுது, ஆட்டுப்பால் அதே மாதிரி யூஸ் ஆகுது. ராஜஸ்தானுக்கு அரபு நாட்டுக்கு போனீங்கன்னா ஒட்டகப்பால். ராஜஸ்தான் அரபு நாட்டுல என்னன்னு கேட்டா ஒட்டகம் தான் அவனு அதை தாய் அவன் அறுத்து திங்கிறான். ராஜஸ்தான்ல இருக்கக்கூடிய இந்து மதத்தை பின்பற்றக்கூடிய, இன்னும் சொல்ல போனா நம்மளை விட இந்து மதத்தை அதிகமா பின்பற்றக்கூடிய மார்வாடிஸ் இருக்கக்கூடிய மாநிலம் தான் ராஜஸ்தான். அந்த ராஜஸ்தான்ல அந்த ஒட்டகத்தை சவாரியும் பண்றான், அறுத்தும் சாப்பிடுறான், அந்த ஒட்டகத்துல பால் கறந்து குடிக்கவும் செய்யறான். அப்ப அது எதுக்கு நம்ம சொல்றோம்னு கேட்டா, பால் தருது என்பது வேற. பால் தரும்போது எவனும் அதை அதை சாப்பிட மாட்டான்.
ஏன்னா லாபம் வருதுல. எப்ப அது சாப்பிடுற பேச்சு வரும் தெரியுமா? அதனால் லாபம் இல்லை என்பதுதான் ஒருத்தன் சாப்பிடுவாங்க. மாட்டுல இருந்து எனக்கு ஒரு நாளைக்கு இருநூறு ரூபாய் வருமானம் வருதுன்னா நான் எனக்கு கிறுக்கனா பொன்முட்டை இடு வார்த்தை அர்த்தம் பாருங்க, அப்படி நம்ம செய்வோமா? நம்ம பார்த்து அர்த்தம் உண்மைலாம் போயிருமே. அப்ப எனக்கு மாட்டுல பால் வருது, இருநூறு ரூபாய் வருமானம் வருதுன்னா நான் அறுக்க மாட்டேன். எப்ப மாடுகள் வந்து சந்தைக்கு வரும், அடிமாட்டுக்கு எப்ப போகும்னு சொன்னா இது இனிமே பொதி சுமக்காது, வண்டியிலையும் பூட்ட இயலாது, கலப்பையும் இன்றைக்கு மாட்ட இயலாது, கறவைக்கும் யூஸ் ஆகாது, கன்று குட்டியும் போடாது. இப்படி ஒரு நிலைக்கு அந்த மாடு வரும் பொழுது அந்த மாட்டை ஒண்ணு செய்யக்கூடாதுன்னு நீங்க சொன்னீங்கன்னா குடியானவனுக்கு நஷ்டமா இல்லையா? ஒரு குடியானவன், ஒரு விவசாயி, நம்ம பகுதியில் உள்ள ஒரு அரை ஏக்கர் கா ஏக்கர் வைத்துக் கொண்டு கூட ஒரு விவசாயி பால் இல்லாத ஒரு மாட்டுக்கு எப்படி வைக்க போட்டுட்டு இருப்பான்? அவன் காசு செலவழிக்க முடியுமா? அவனுக்கு லாபம் இருந்தா தான் வைக்க போடுவான், புண்ணாக்கு வாங்கி போடுவான். பாலே இல்லைன்னு ஆயிடுச்சு. அப்ப என்ன செய்யணும்? நீ வைக்க கூடாது, அந்த சாப்பிடக்கூடாது நீங்க சொன்னீங்கன்னா அவன் அதை வைத்துக் கொண்டு அவனுக்கு சோத்துக்கு கஷ்டப்படும். இந்த காலத்துல வறட்சி, பஞ்சம், வைக்கலாம் கிடைக்காது, வைக்கலாம் அநியாய ரேட்டா இருக்கும், தாறுமாறா வித்துக்கிட்டு இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு நேரத்துல பால் தராத ஒரு பசுமாட்டை பராமரிக்கிறது தத்துவார்த்த ரீதியா நடைமுறைக்கு சரியா வரும்.